அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. நம்ம வந்து கரம் மசாலா ஈஸியாக வீட்டில் எப்படி அரைக்கிறன்றதை வந்து நம்ம இன்றைக்கி வீடியோ போடுவோம். வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். அடுப்பை வச்சு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். நம்ம அதுக்கு முதல்ல ஸ்லோவாக வச்சுக்கலாம் அடுப்பை. ஏன்னா நம்ம சாமான் போடுறோம், மசாலா சாமான்லாம் போடுறதுக்குள்ளே தீஞ்சிரும். ஒன்று ஒன்றா போடுறேன். இப்போ வந்துட்டு தனியாக போடுவோம். ஒரு 5 ஸ்பூன் தனியாக போட்டுக்கிடுவோம். இந்த எல்லாத்தையும் ஒன்றாத்தான் நம்ம வறுக்க போகிறோம். அதனால் எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுருவோம். மிளகு வந்து ஒரு 1.5 ஸ்பூன் மிளகு வந்து 1.5 ஸ்பூன் மிளகு போட்டிருக்கேன். இப்போ சோம்பு அதே மாதிரி சோம்பு 2 ஸ்பூன் வச்சுருக்கேன். சீரகம் 1.5 ஸ்பூன் சீரகம் வச்சுருக்கேன். இதே அதில் நம்ம சேர்த்துக்கிடுவோம். அடுப்பு மொல்லமாகவே இருக்கட்டும். ஏன்னா நம்ம ஒன்று ஒன்றா போடுறதுக்குள்ளே தீஞ்சிரும். அடுப்பு மொல்லமாகவே இருக்கட்டும். 2 பிரிஞ்சி இலை கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 இலை நல்லா பெரிய இலை பிரிஞ்சி இலை 2 இலை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏலக்காய் வந்துட்டு ஒரு 30 பீஸ் ஏலக்காய் வச்சுருக்கேன். ஒரு 30 பீஸ் ஏலக்காய் போட்டுக்கிடுவோம். கிராம்பு வந்து ஒரு 45 பீஸ் வச்சுருக்கேன் கிராம்பு. ஏன்னா நம்ம கரம் மசாலான்றப்ப இதுகளை தான் அதிகமாக சேர்க்கணும். ஒரு 45 கிராம்பு வச்சுருக்கேன். அதில் கல்பாசி ஒரு கையில் எடுத்தோம்னா ஒரு ஸ்பூன் அளவு இருக்கும் அந்த கல்பாசி பொடிச்சு வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவு கல்பாசி அதையும் நம்ம அதில் போட்டுக்கிடுவோம். அன்னாசிப்பூ வந்து ஒரு 6 அன்னாசிப்பூ வச்சுருக்கேன். ஒரு 6 அன்னாசிப்பூ அதையும் நம்ம அதில் சேர்த்துக்கிடுவோம். அதாவது மராட்டி மொக்கு வந்துட்டு ஒரு 6 பீஸ் மராட்டி மொக்கு வச்சுருக்கேன். அதையும் நம்ம அதை கூட சேர்த்துக்கிடுவோம். பட்டை சுருள் பட்டை தான் நான் சேர்த்துருக்கேன். சுருள் பட்டை நல்லா உள்ளே வந்து 2-3 லேயர் இருக்குது. இந்த சுருள் பட்டை அதை நம்ம அதை கூட சேர்த்துக்கிடுவோம். அதை சுருள் பட்டையும் அதை கூட போட்டுக்கிடுவோம். இது வந்து ஜாதி பத்திரி பூன்னு சொல்லுவாங்க. இதை ஜாதி பத்திரி பூ வந்து ஒரு 2 பீஸ் வச்சுருக்கேன். அதையும் இது கூட நம்ம சேர்த்துக்கிடுவோம். ஜாதி பத்திரி ஜாதிக்காய் இருக்குல்ல, ஜாதிக்காய் இது வந்து இவ்வளோ பெருசாலாம் போட்டால் ரொம்ப வாசனை அதிகமாக இருக்கும், திகட்டும் சாப்பிட முடியாது. அதனால் இதை உடச்சி ஒரு சின்ன பீஸாக வச்சுருக்கேன். ஒரு சின்னதாக ஒரு புளியங்கொட்டை சைஸில் வச்சுருக்கேன். சின்ன பீஸாக வச்சுருக்கேன். இதையும் நம்ம அது கூட சேர்த்துக்கிடுவோம். கசகசா வந்து ஒரு ஸ்பூன் கசகசா வச்சுருக்கேன். இதை நம்ம வந்து கடைசியாக தான் இதை சேர்க்க போகிறோம். இதுதான் இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே. இந்த நம்ம கரம் மசாலாக்கு இந்த மசாலா தான் இது தேவை. எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நம்ம நல்லா மீடியம் சூட்டில் வச்சு வறுத்து எடுத்துக்கிடுவோம். இது வந்து இந்த ஸ்பூன் நல்லா பெரிய ஸ்பூன் அளவில் நான் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி பெரிய ஸ்பூனு, இந்த பெரிய ஸ்பூனில் எடுத்துக்கிறங்க. பெரிய ஸ்பூனில் எடுத்திங்கன்னா உங்களுக்கு அளவு கரெக்டாக இருக்கும். இந்த பெரிய ஸ்பூனில் எடுத்துக்கிறங்க. நம்ம இப்போ ஐஸ் ஸ்பீடு வச்சு வறுக்க ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் வந்து மீடியம் சூடு, ரொம்ப ஹை ஸ்பீடு வேணாம், மீடியம் சூடு வச்சுக்கிடுவோம். பட்டையை வந்து நம்ம உடச்சி போட்டுக்கிடுவோம். உடச்சி போட்டுக்கிட்டு வறுக்க ஆரம்பிச்சிடுவோம். நம்ம மீடியம் சூடு இருந்தால் போதும். சுருள் பட்டை அது நல்லா உங்களுக்கு சாதா பட்டை கிடச்சாலும் போட்டுக்கிறோங்க, பிரச்சனை இல்லை. சுருள் பட்டை வந்து நல்ல வாசனையாக இருக்கும். சாதா பட்டை வந்து ஒரு மாதிரி இனிப்பாக இருக்கும். அது இந்த சுருள் பட்டை போட்டிங்கன்னா அது ஒரு நல்ல செட்டிநாட்டு வாசனை வந்து சூப்பராக இருக்கும், நல்லாயிருக்கும். பட்டையில் ஒரு 3 விதம் வருது. அதில் நீங்கள் சுருள் பட்டை கிடச்சாலும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா பட்டை எதுவாக இருந்தாலும் சரி.
இந்த மாதிரி லேசான சூட்லேயே வச்சு வருங்க. வச்சா நல்லா லைட்டாக ஒரு வாசனை, நல்லா வாசனை வரும், எல்லாம் பொரிஞ்ச வாசனை. ஏன்னா ஐஸ் வச்சு தீச்சிடாதீங்க, தீச்சிட்டிங்கன்னா மசாலா வந்து ரொம்ப தீஞ்சிரும். இந்த மாதிரி லேசான சூடு வச்சு வறுத்துக்கிட்டுருங்க. இது எல்லாமே இப்போ வறுவட்டுருச்சு, நல்லா வாசனை வருது, கம கமன்னு நம்ம கரம் மசாலா வாசனை நல்லா வருது. இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம். இதை எடுத்து நம்ம இதை ஆறட்டும். இதை போட்டுட்டு இப்போ அந்த அனல்லே வந்து நம்ம என்ன பண்ணலாம், அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஒரு ஸ்பூன் கசகசா வச்சோன்னா அந்த கசகசா மட்டும் தனியாக நம்ம வறுத்துக்கிறோம். அந்த சூட்லேயே வறுத்துரும் அது. இதை தனியாக வறுக்கணும்னு அவசியம் இல்லை, இதை அதிலே வறுத்துரும் அது. இதுக்கு மேலே நம்ம இதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு நம்ம வந்து பொடி பண்ணிக்கிட்டு வந்து நம்ம பார்க்கலாம். இதை பாருங்கள், பட படன்னு பொரியுது, இந்த சூட்லேயே பொரியுது பாருங்கள், அழகாக பொரிஞ்சிருச்சு. அதுவே போதும் நம்மளுக்கு ரொம்ப. ஏன்னா அதோட சேர்த்துட்டோம்னா கருகி போயிடும் அது. அதனால தான் இந்த வெறும் சூட்லேயே வறுக்கிறது. இதை போதும். நம்ம இப்போ இதையும் வந்து அப்படியே ஆறினோடனே நம்ம அரைச்சிட்டு வந்து மசாலா வந்து நம்ம பார்க்கலாம். வறுத்துருச்சு. நம்ம இந்த கசகசாயம் நம்ம வந்து இது கூட சேர்த்துருவோம். இது கூட சேர்த்துட்டு ஆறட்டும். ஆறினோடனே நம்மளுடைய கரம் மசாலா வந்து மிக்சியில் போட்டு நல்லா நெய்ஸாக பவுட்ரு பண்ணி அரைச்சிக்கிறலாம். ஆறட்டும், அது வரை வெயிட் பண்ணுவோம். ஆறிடுச்சு. இதில் இப்போ நம்ம வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்து நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குது நம்ம பவுட்ருன்னு. எல்லாத்தையும் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிருவோம் நல்லா. இப்போ நம்ம போய் இதை போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். நைஸாக இதை போய் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இந்த மசாலா பொடியும் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக மறக்காமல் எல்லோரும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப அருமையாக வந்திருக்குது. என் வீடியோ பார்த்ததுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி.